ஏர்லக்கிழங்கு சிப்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
கிழங்க நல்லா தொலி சீவி கொஞ்சம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனி இதை மாதிரி உங்ககிட்ட இருக்கிற கிரேட்டர் எடுத்து இதை கொஞ்சம் சீவிக்கலாம். எவ்வளோ தின் தின் சைஸஸாக பேப்பர் மாதிரி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இதை மாதிரி ஃபுல்லாக நம்ம சீவி எடுத்துக்கலாம்.
கிழங்கு நல்லா சீவி ஒரு ஒரு நிமிஷம் ட்ரையாக விட்டுட்டேன். இல்லைனா ஒன்று ஒன்றா ஒட்டிடும். இனி நம்ம ஒரு பேன் வச்சு அதில் ஆயில் விட்டுக்கலாம். நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படியே போட்டு விடலாம். நல்லா சூடான ஆயிலாட்டம் இருக்கணும். அப்போ தான் நல்லா வரும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு, திருப்பி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், சில இடத்துல கொஞ்சம் ப்ரௌனிஷாக வர ஆரம்பிக்கு. இன்னொரு டூ மினிட்ஸில் நம்ம எடுத்துடலாம். வாவ், சூப்பராக நம்மளோட சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. அதில் கொஞ்சமாக உப்பு தூவிக்கலாம், கொஞ்சம் டாஸ் பண்ணிக்கிறேன். சூப்பரான ஏர்லக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் சொல்லுங்கள். Thank you.